அன்பு தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். போன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பூ வர்றதுக்கு முன்னாடி பேனுக்கு என்னென்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து பூ வந்ததுக்கப்புறம் என்னென்ன மருந்து அடிக்கலாம், ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கருமேனோட தாக்கத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக வீடியோ போடுறோம். இதில் வந்து பூ வந்ததுக்கப்புறம் என்ன அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டோஸ் எக்ஸ்போனஸ் அடிக்கலாம். எக்ஸ்போனஸ் கூட அசிபேட் போட்டுக்கலாம். இது கூட வந்து ஏதாவது ஒரு அமினோ ஆசிட் ஜிபர்லிக் போட்டிருந்தீங்கன்னா மாற்றி ஏதாவது ஒரு அமி அமினோ ஆசிட் வந்து போட்டுக்கலாம். இந்த மூணு காம்பினேஷனும் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். த்ரிப்ஸுக்காக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து ஃப்ரூட் செட்டிங்க்கு நீங்கள் வந்து அமினோ ஆசிட் போடும்போது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அசிபேட் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்போ ஏன்னா வந்து கருமேன் உங்கள் செடியில் ஆயிருச்சு அப்படின்னா பறக்கும்போது வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது சப்போஸ் அந்த பேன் மேலே பட்டால் உடனே டெத் ஆயிரும், முட்டை முதற்கொண்டு எல்லாமே வந்து செத்துரும் அசிபேட் போடும்போது. அடுத்த டோஸ் என்ன அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிமோடிஸ் சிமோடிஸ் கூட அசிபேட் நீங்கள் போட்டுக்கலாம். அது கூட வந்து என்ன அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போன டோஸ் அமினோ ஆசிட் போட்டிங்கன்னா இந்த டோஸ் வந்து ரெக்ஸோலினோ இல்லை ப்ரோசிப்போ இது மாதிரி வந்து மிளகாய்க்கு போடும்போது உங்களுக்கு வந்து ஃப்ரூட் செட்டிங் நல்லாயிருக்கும், ஃப்ளவர் செட்டிங் நல்லாயிருக்கும், சைனிங்குமே வந்து நல்லாயிருக்கும், காயோட சைனிங்குமே நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் வந்து அடிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லா அந்த எக்ஸ்போனஸாக இருக்கட்டும் சிமோடிஸாக இருக்கட்டும் தொடர்ந்து வந்து ரெண்டு டோஸ் கொடுக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸ் வந்து ரெசிஸ்டன்ட் ஆயிரும். மூணாவது டோஸ் நாலாவது டோஸ் போகும்போது உங்களுக்கு வந்து வந்து அந்த மருந்து வந்து வேற அடுத்த டைம் அடிக்கும்போது அந்த த்ரிப்ஸ் வந்து முழுமையாக வந்து ரெசிஸ்டன்ட் ஆகும்போது அந்த மருந்து வந்து கேட்காது. அதனால வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு டோஸ் கொடுங்க, அதுக்கு மேலே கொடுக்க வேணாம். நன்றி, வணக்கம்.